இன்றைக்கு அக்கா ரெண்டு காலையும் இழந்தபடியாக தான் நாங்கள் ரெண்டு காலோட இதில் நிற்கக்கூடிய மாதிரி நிற்கிறோம்ன்றது தான் என்னுடைய உள்ளத்து வேதனை.
தமிழர் தாயகத்தின் மக்கள் வாழ்வியல் என்பது சுய பொருளாதாரத்தையும் தாண்டி புலம்பெயர் தமிழ் சொந்தங்களின் கைதூக்கி விடலிலும் பின்னி பிணைந்தே நிகழ்நிலையில் வியாபித்திருப்பது தவிர்க்க முடியாத உண்மை. வறுமையாலும் வழியின்றியும் தவிக்கும் தாய் நில வித்துக்களுக்கு நீரூற்றி தழைக்க வைக்க தாயக காதலர்களால் வாழும் புலம்பெயர் தமிழ் சொந்தங்கள் என்றும் பின்னின்றதில்லை. அந்த வகையில் நில உரிமை மீட்புக்காய் சமராடி வலிந்து ஓய்விக்கப்பட்ட எம் காவல் தெய்வங்களும் அவர்களை சுமந்து வாழ்ந்த மாவீரர் குடும்பங்களும் பலவும் இன்றும் தாயகத்தின் பல இடங்களிலும் வறுமையால் நலிந்து வாழ்வாதார வழியின்றி வலியுடன் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படியானவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திவிட தம் பெயர் மற்றும் அடையாளங்களை விளம்பரப்படுத்தலை தவிர்த்து ஐக்கிய ராச்சியத்தின் நோபோக் பகுதியிலுள்ள யாமூத் நகரத்தில் பரந்து வாழ்கின்ற தமிழ் உறவுகள் இணைந்து ஈழவர்கள் குழுமம் எனும் அமைப்பை உருவாக்கி தாயகத்தில் கொழுகொம்பாய் படர ஆரம்பித்துள்ளனர். மாதாந்தம் இரு வாழ்வாதார உதவி திட்டங்கள் என்கின்ற அடிப்படையில் இம்முறை இரு குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டு உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. உரிய முறையில் தகவல்கள் திரட்டப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அரசு அதிகாரிகளால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட பின்னரே குறித்த உதவிகள் வழங்கப்படுகின்றது. உண்மையில் தேவையுடையவர்களுக்கே குறித்த உதவிகள் சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு இந்த முறை பின்பற்றப்படுகிறது. அந்த வகையில் இறுதி யுத்தத்தில் போராடி தம் இரண்டு கால்களையும் இழந்து அன்றாட வாழ்க்கையை கொண்டு செல்ல வாழ்வாதாரமின்றி கடும் இக்கட்டில் வாழ்ந்து வந்த தவநிதி எனும் முன்னாள் பெண் போராளி ஒருவர் kilinochchi இயக்கச்சி சங்கத்தார் வயல் என்னுமிடத்தில் அடையாளம் காணப்பட்டார். குறித்த கிராமத்தில் நிழற்பிரதி எடுக்கும் வசதியின்மையால் குறித்த தேவையை நிறைவேற்ற நகரத்தை நோக்கி பல மணி நேரம் பயணம் செல்ல வேண்டிய தேவையுள்ளதை சுட்டிக்காட்டியிருந்ததுடன் தனது கால்கள் இன்றிய வாழ்வியலில் இதனை ஒரு தொழிலாக செய்வதால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தனது வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள முடியும் என குறிப்பிட்டிருக்கிறார். ஈழவர்கள் குழுமத்தின் தாயக செயற்பாட்டாளர்களின் நேரடி தேடலில் அவருடைய தேவை நியாய ரீதியில் உறுதிப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து குறித்த தாயின் தேவையை நிவர்த்தி செய்ய ஈழவர்கள் குழுமம் முன்வந்திருந்தது. அவரை சந்திக்க இன்ப அதிர்ச்சி கொடுக்க ஈழவர்கள் குழும உறுப்பினர்களும் அவரது வீட்டுக்கு சென்றார்கள்.
kilinochchi மாவட்டம் சங்கத்தார் வயல், இயக்கச்சி சங்கத்தார் வயல் என்ற இடத்தில் இந்த பெண்மணி தன்னுடைய வாழ்வாதார சூழ்நிலையும் தங்களுடைய குடும்பம் படும் கஷ்டங்களையும், அதோட இந்த பெண்மணியானது முன்னாள் போராளியாக இருந்தவர். இவருடைய கணவரும் போராளியாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் இவருக்கு இரண்டு காலும் இல்லாத நிலையிலும் தங்களுடைய வாழ்வாதார கஷ்ட நிலையை எடுத்து கூறியதன் அடிப்படையில் நாங்கள் இந்த தகவலை ஈழவர்கள் குழுமம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். அவர்கள் உடனடியாக இது சம்பந்தமாக இந்த உதவியை செய்திருக்கின்றார்கள். அதாவது ஈழவர் குழுமத்தில் நாங்கள் கேட்ட உதவியும் இந்த வாழ்வாதாரத்துக்குரியவர்கள் கேட்ட உதவியும் ஒரு போட்டோ காப்பி மெஷின் இருந்தால் இந்த பகுதிக்கு அது தேவை என்றும், அதனால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவும் என்றும், மக்களுடைய கஷ்டங்களையும் இந்த போட்டோ காப்பி மிஷினூடாக அந்த போட்டோ பிரதி எடுப்பதனூடாக போக்கிக் கொள்ள முடியும் என்பதையும் விளங்கப்படுத்தினார்கள். அதற்கமைய இந்த உதவியை ஈழவர்கள் குழுமத்தின் சார்பாக அவர் செய்தவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் தங்களுடைய பெயர்களை வெளியிட வேண்டாம் என்று சொன்னதோடு அந்த பெருமனது பெரிய ஒரு தொகை தகுதியான ஒரு இந்த உதவி திட்டம் என்ற வகையில் மீண்டும் மீண்டும் ஈழவர்கள் குழுமத்துக்கும் இந்த உதவியை செய்தவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிப்பதோடு இதனுடைய பங்களிப்பு எனக்கு சொன்னது மாத்திரமல்ல, இதில் என்னோட செயல்பட்டு கொண்டிருக்கிற தம்பி ஜெகன் மற்றும் சுயிர்தனாக்கள், இங்கே வடமராட்சி கிழக்கு சுயிர்தன் பகுதி எல்லாரும் இணைஞ்சுதான் இந்த காரியத்தை கோரிக்கை விடுத்தினாங்கள். அந்த வகையில் இந்த உதவிகளை செய்தவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எனது பேர் கிருபானந்தன் தவநிதி. நான் சங்கத்தை கட்சியில் வசிக்கின்றேன். கடந்த கால யுத்தத்தின் போது இரண்டு கால்களையும் இழந்து உள்ளேன். அதோட முன்னாள் போராளி என்பதும் குறிப்பிடத்தக்கது. நான் இந்த இடத்துல இருந்து மிகவும் வறுமை கோட்டு மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ட்வின்ஸு, ஒரு ஆம்பளை பிள்ளை. இவரும் வந்து பாதிக்கப்பட்டால் இவருக்கு கையிலும் தகடு இருக்குது, இடுப்பிலும் தகடு இருக்குது. இந்த நிலையில் நான் எனக்கு ரெண்டு காலம் இல்லையன்றைக்க வெளியில் திரும்பி வேலை செய்ய முடியாத ஒரு சூழல். அந்த வகையில் இங்கே வந்து இந்த கிராமத்தில் வந்து இப்படியான வேலை திட்டங்கள் இல்லை. பழகி போகணும், இல்லைன்னா சந்தைக்கு போகணும். சந்தைக்கும் டெய்லி அதை செய்வினம்ன்றது இல்லை. இதை வந்து இங்கே வந்து செய்ய இந்த கிராமத்துக்கு ஒரு பெரு உதவியாக இருக்கும். இங்கே இஎஸ் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது, முன்பள்ளி பக்கத்தில் இருக்குது. இதால் பயன்படுத்துவார்கள். இந்த மக்களுக்கு இது பயன்படக்கூடிய வகையில் இருக்கும். இலகுவாக வேண்டிய வேலையை இலவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் மேம்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே ஆக்கள் வந்து வந்து போகிறவே கேட்டு முதல் செய்த வழியாக கேட்டு போகிறவே இல்லாத காரணத்தால் செய்ய முடியாமல் திருப்பி விடுறேன் நான். இப்போ எனக்கு இந்த பொருள் கிடைச்சிருக்கு. இதை வச்சு என் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உதவியை செய்த ஈழவர்கள் குழுமத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை மனப்பூர்வமாக மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். செய்தவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு நேரத்தால் பல உதவி பல நேரங்களில் செய்து வந்திருக்கிறோம். ஈழமர் குழுமம் என்று சொல்லி ஒரு குழுமத்தினூடாக நாங்கள் உதவி செய்து வர்றோம். எங்களுக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்து வர்றோம். பல்வேறுபட்ட நபர்கள் எங்களுக்கு உதவியை செய்கிறாங்க. ஆனால் அந்த ஈழவர் குழுமத்தில் நாங்கள் ஒரு கோட்பாடு இருக்குது, நாங்கள் உதவி செய்கிற யாரையும் அடையாளப்படுத்துகிற இல்லை. ஆனால் நாங்கள் அந்த உதவி செய்கிற வேலுக்கு நாங்கள் அதை ஆவணப்படுத்தி கொள்வது என்ற நோக்கம் என்னென்னு சொன்னால், எங்களை பேரே சொல்லாமல் தர்ற நபருக்கு நான் என்ன செய்கிறோம்ன்றது தெரியணுமன்றது ஒரு நோக்கம். மற்றது எங்களுடைய உதவி எங்கேயுமே நாங்கள் இன்னல் படுற போது எங்களுக்கு காவல் தெய்வங்களாக நின்றவரையே தேடி தேடி நாங்கள் இந்த உதவிகளை செய்து வர்றோம் இளவர் குழுமத்தினாகிய நாங்கள். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு பிரியோசனமான உதவியை செய்திருக்கிறோம் என்று நம்புகிறேன். அதிலேயும் எனக்கு உண்மையிலேயே மிகவும் வேதனையான விஷயம், அக்கா ரெண்டு காலையும் இழந்திருக்கிறா. இன்றைக்கு அக்கா ரெண்டு காலையும் இழந்தபடியாக தான் நாங்கள் ரெண்டு காலோட இதில் நிற்கக்கூடிய மாதிரி நிற்கிறோம்ன்றது தான் என்னுடைய உள்ளத்து வேதனை. அதில் அவள் இன்றைக்கி 3 குழந்தைகளோட இதே மாதிரி பல்வேறுபட்ட இடங்களில் முன்னாள் காவல் தெய்வங்களானவர்கள் கஷ்டப்பட்டுருப்பார்கள். எங்களாலான உதவி அவர்களுக்கு எங்கே எவ்வளோ தூரமாக தான் நாங்கள் சென்றடைஞ்சு அவர்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த உதவியை செய்து தந்த இந்த பிரதேசத்து எங்களுடைய இளவர் குழுமத்தோடு சேர்ந்து இயங்கக்கூடிய தம்பியாக்களுக்கு நன்றி. இந்த நிதியுதவியை செய்த ஈழவர் குழுமத்தின் நண்பர்களுக்கு, ஈழவர் குழுமம் நான் இங்கே இருந்து இயக்கி கொண்டு இருக்கிறேன்ற ஒரு சார்பில் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல லட்சம் பெறுமதியிலான நவீன நிழல் பிரதி இயந்திரத்தை இயக்குதல் தொடர்பான வழிகாட்டலும் வழங்கப்பட்டதோடு முகவரி அறியா தேசத்தில் இருந்து முகம் தெரியா நபர்களாயிருந்து தமக்கு உதவி புரிந்த ஈழவர்கள் குழுமத்துக்கு கண்ணீருடன் நன்றியும் தெரிவித்திருந்தார் அந்த ஈழத்தாய். நமக்காக போர்க்களங்களில் நடந்து கால் இழந்த அந்த தாயக காதலியின் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்த மனத்திருப்தியுடன் அடுத்த தேடலை நோக்கி பயணமானது ஈழவர்கள் குழு.
இந்த காணொளிகள் விளம்பரப்படுத்தலுக்காகவோ பொதுவெளியில் விருப்புகளை அல்லவோ அல்ல. பாரெங்கினும் பரந்து வாழும் நம் தமிழ் சொந்தங்கள் தொடர்ந்தும் தாயகத்தில் இவ்வாறான வாழ்வாதார பணிகளில் ஈடுபட்டு தாயகத்தின் பொருளாதாரத்தை உயர்த்திவிடும் அந்த சிறிய உதவியையேனும் செய்ய வேண்டும் என்று ஊக்கப்படுத்துவதற்காகவேதான்.
வணக்கம் அன்பான உறவுகளே, நான் கார்த்தி மகன் சிவம், ஈழவர் குழுமத்தின் ஒருங்கிணைப்பாளர். எங்களுடைய இந்த ஈழவர் குழுமத்தின் ஊடாக இன்றைக்கு வழங்கப்படுற இந்த உதவி, இந்த முன்னாள் போராளி இரண்டு கால்களையும் இழந்து தனது குழந்தைகளோடு மிகவும் கஷ்டப்பட்டு வருகின்றார் என்ற தகவலை நாங்கள் ஈழத்திலே சமூக செயற்பாட்டாளர்கள் ஊடாக எடுத்து எங்களோட குழுமத்திலே பதிவு செய்த உடனேயே இதற்கான முழு நிதி உதவியையும் வந்து ஒரு அன்பர் ஒரு ஆள் தந்திருக்கிறார். அவர் எங்களிடம் அன்பாக கேட்டுக்கொண்டது தன்னுடைய பெயரை இங்கே குறிப்பிட வேண்டாம் என்று. இதற்கு முன்பும் இதே போல் ஒரு பெரிய வாழ்வாதாரத்துக்கான நிதி உதவியை வந்து அவர் கொடுத்திருந்தார். ஆகவே அந்த அன்பான உள்ளத்துக்கு எங்களுடைய ஈழவர் குழுமத்தின் சார்பான நன்றிகள். அதே போல அன்பான உறவுகளே, ஈழத்திலே இருக்கின்ற முன்னாள் போராளிகள், அதே போல் யுத்தத்தால் மிகவும் பாதிப்படைந்த குடும்பங்கள், மாவீரர் குடும்பங்கள் போன்ற குடும்பங்கள்லேருந்து இரண்டு குடும்பங்களை நாங்கள் கண்டறிஞ்சு மாதம் மாதம் இரண்டு வாழ்வாதாரங்கள் செய்து வாரோம். ஆகவே உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பயனாளிகள் இந்த யுத்தத்தால் முற்று முழுதாக பாதிக்கப்பட்டு இன்னுமே எந்த உதவியுமே இல்லாமல் வாழ்வாதாரத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பயனாளிகள், நாங்கள் கொடுக்கின்ற வாழ்வாதாரத்தை வச்சு முன்னேறக்கூடிய முயற்சியாளர்கள் யாராவது நீங்கள் இனங்கண்டால் எங்களுடைய உள்பட்டியிலேயோ அல்லது எங்களுடைய சமூக செயற்பாட்டாளர்கள் தாயகத்தில் இருக்கினோம் அவர்களூடாகவோ தெரியப்படுத்தினால் நாங்கள் <clears throat> அவர்களுக்கும் இந்த உதவிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை இந்த ஈழவர் குழுமத்தின் ஊடாக இந்த போட்டோ காப்பி மிஷின் வழங்குவதற்கான பூரண நிதி உதவியை வழங்கின அந்த அன்புள்ளத்துக்கு எங்களோட குழுமம் சார்பாக நன்றிகள். நன்றி, வணக்கம்.